Can you show me where is car? Car. Ah, good. Okay, where is auto? Auto. Ah, good boy. Auto. Okay, where is bus? Bus. Jeep. Hmm, Jeep. Okay, fine. Okay, where is flight? Here, give, give. Ah, good boy. Give. Okay, where is train? Train. Ah, good. Where is uh van? Ah. Where is bicycle? அதிக யாபக்தி கொண்ட சிறுவன் ஆயா இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த வைத்தியர் எம் எச் முகமது நபீல் எம் ஆர் ரிப்பத் ஆகியோரின் புதல்வரான இரண்டு வயது மூன்று மாதங்களேயான ஆயாஷ் அகமத் தனது யாபக சக்தி மூலமாக புதிய வரலாறு ஒன்றை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் உலக கொடிகள் மிருகங்கள் வாகனங்கள் உணவுகள் மற்றும் வாகனங்களின் சின்னங்கள் போன்ற இருநூறுக்கு மேற்பட்ட படங்களை அறிந்து மிக துரித வேகத்தில் சொல்லி நடாத்தும் முயற்சியிலும் வெற்றியேற்றியுள்ளார் இவர் இந்த மகன் அயாஷ் அஹமத் இவர் இப்ப ரெண்டு வயசும் மூணு மாதமும் வந்து இவர் இந்த ஏஜ்ல வந்து டூ ஹண்ட்ரட் பிளாஷ் அதுக்கு மேல பிளாஷ் கார்ட் வந்து ஐடென்டிஃபை பண்றாரு வந்து இவர் பிளாஷ் கார்ட் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனத பாத்தீங்கன்னா வந்து இவர் 3 मंथஸ் ஆ இருக்கக்குள்ள வந்து நான் வந்து ரைட் பிரேன் அக்ஸலரேஷன் புரோகிராம் அதாவது இப்ப சொல்ல போனா ஜப்பான்லயும் இந்தியால வந்து ஃபேமஸ் ஆ போயிட்டு இருக்கு அந்த ரைட் பிரேன் அக்ஸலரேஷன் நம்ம மூளையில வந்து வலது பக்க செயல்பாடு வந்து இன்கிரீஸ் பண்ற நோக்கா கொண்டு தான் 3 मंथஸ் வந்து இவருக்கு ஸ்டார்ட் பண்ணினார் அதுல ஒரு பார்ட் தான் பிளாஷ் கார்ட்ஸ் வந்து நிறைய மைண்ட் ஜிம்ஸ் இருக்கு அதோட சேர்த்து பிளாஷ் கார்ட்ஸ் வந்து அதுல ஒரு செக்ஷனா தான் இருந்துச்சு அத வச்சு தான் நான் அதுக்கு ஃபிளாஷ் கார்டை வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஆரம்பத்துல வந்து பிக்சர்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணி அது செஞ்சு தான் வந்து ஒரு டென் மந்த் லெவன் மந்த் அந்த அந்த டைமுக்குல வந்து இவர் அந்த பிளாஷ் கார்ட்ஸ் வந்து தானாகவே ஐடென்டிஃபை பண்றத நான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணேன் ஓகே இவர் வந்து பிளாஷ் கார்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்றாரு ஒன் இயர் ஆகக்குள்ள வந்து இவர் பிளாஷ் கார்ட்ஸ் வந்து இன்னும் நான் செஞ்ச கேட்டகரிய தவிர வேற கேட்டகரிஸ் வந்து இன்ட்ரெஸ்டா இருந்ததாக தான் வந்து நான் வந்து அனிமல்ஸ் அப்படி டிரான்ஸ்போர்டேஷன் கொஞ்சம் யூனிக்கா சில விஷயங்களை வந்து தான் மட்டுந்தான் கண்ட்ரீஸ் வந்து அடுத்த லோகோஸையும் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண நான் அதுல இருந்து பழகி வரும் அந்த பிளாஷ் கார்ட்ஸ் கேப்சர் பண்றது வந்து குவிக்கா இருந்துச்சு வந்து அதை வச்சுதான் நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போய் இப்ப வந்து ஓவர் டூ ஹண்ட்ரட் பிளாஷ் கார்ட்ஸ் வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்றாரு வந்து சோ இது என்னத்துக்காக நாங்க இந்த விஷயத்தை வந்து சொல்றோம் அண்ட் அவர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு எடுத்து வர வந்து இது ஒரு பேரண்ட்ஸுக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் ரைட் பிரைன் பிரெயின் எக்ஸ்பிளேஷன் வந்து நம்ம ஸ்ரீலங்கால வந்து ஒரு நியூ டேர்மா இருந்தாலும் வந்து வேற கண்ட்ரீஸ்ல வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வந்து இன்புட் பண்றாங்க அதான் நான் எந்த மகனுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரை பண்ணேன் ட்ரை பண்ணதாலதான் இவர் வந்து இப்ப வந்து எக்ஸ்ட்ராடினரி பவர் கிராஸ்பிங் மெமோரியாக வந்து இவர் சேஞ்ச் ஆயிருக்காரு வந்து பிளாஷ் கார்ட் ஐடென்டிஃபை பண்றது மட்டும் இல்ல நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து இவர வந்து चेंजेस இருக்கு இவர ஏஜ் கேட்டகரி பிள்ளையளோட ஒப்பிடும்போது வந்து நிறைய டிஃபரன்சஸ் வந்து ஐடென்டிফাই பண்றார் சோ இது வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கு வந்து as mothers வந்து வீட்ல இருக்கறவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டரா ரெக்கமெண்டத்துக்கான இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து சொல்றோம் அடுத்து இவருக்கு வந்து இன்னும் இந்த ஃபிளாஷ் கார்ட்ஸ் வந்து என்கிட்ட கேப் பார் வந்து வேற வேற ரெண்டு கேப் ஆனா நம்ம ஏஜ் கேட்டகரி லிமிட் பண்ணி தான் நாங்க கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிருக்கோம் ஆனா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி நான் வந்து இன்னும் இந்த இதுல வந்து அவருக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பிளாஷ் கார்ட்ஸ் வந்து காட்டி அவர் என்ன அவரோட இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது படி நாங்க வந்து அஸ் பேரன்ட்ஸ் வேறக்கான வழியை வந்து அமைச்சு கொடுக்கல ஸ்மில்லாஹ் வகையும் அஸ்ஸாமலைக்கும் உரஹமத்துலி அவரை காட்டுகு நான் திருமதி மசாக்கிம் ரியாஸ் நான் காத்தாங்குடியில் பதினைந்து வருட காலமாக பாடசாலையை நடத்தி வருகின்றேன் முன்பள்ளி பாலர் பாடசாலையானது சிறுவர்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு பாலர் பாடசாலையாகும் சிறுவர்களை எப்படியாக எப்படி வளர்ப்பது என்பதுதான் முன்பள்ளியானது தற்போதைய காலகட்டத்தில் நம்முடைய பெற்றோர்களானவர்கள் முன்பள்ளியில் பிள்ளையை கொண்டாந்து விட்டு விட்டால் ஒரு கிழமையால் அல்லது அடுத்த மாதங்களால் பிள்ளை எழுத வேண்டும் வாசிக்க வேண்டும் என்ற நோக்கம் பேருந்து மத்தியில் தற்போது காணப்படுகின்றது ஆனால் முன்வள்ளியானது அப்படி பிள்ளைகளின் விருத்திகளை விருத்தி செய்வதற்காக விடுவதுதான் முன்பள்ளி இதை நோக்காக கொண்டு எனது பேரனான அயாஷ் அகமது அவர்களை நாங்கள் முன்பள்ளி ரீதியாக எப்படியான விருத்திகள் மூலமாக அவர்களின் விருத்தியை ஞாபக சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்பதை நோக்கை வைத்து முன்பா முன்னோடியாக எனது பேரனை அவருடைய பெற்றோர் ஆகியோர்கள் அவருக்கு இந்த சக்தியை அதிகரிக்கும் திறனை விருத்தி அடை செய்துள்ளோம் முன்பள்ளி கட்ட செயற்பாடுகளானது முன்பள்ளி டிப்ள அந்த பாடனர்களானது பிள்ளைகளின் விருத்திகளை விருத்தி செய்வதற்கு தான் கத்திருக்கின்றோம் முன்பள்ளியில் பிள்ளைகளின் ஞாபக சக்தி விருத்தியை விருத்தி செய்வதன் மூலமாக பிள்ளைகள் படிப்படியாக ஒவ்வொரு செயற்பாடுகளில் ஈடுபட்டு போயிடுவார்கள் முன்பள்ளியானது பிள்ளைகள் விளையாட்டு மூலமான செயற்பாடுகளை செய்வதுதான் முன்பள்ளி இதைத்தான் என்னுடைய பேரனுக்கு என்னுடைய மகளாய பெற்றோர்கள் பிள்ளையின் பெற்றோர்களாக விளையாட்டு மூலமாகத்தான் இந்த செயற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த செயற்பாட்டின் மூலமாக முதல் கட்டமாக ஞாபக சக்தியை அதிகரித்திருக்கிறார்கள் அடுத்த கட்டமாக நாங்கள் பேரனுக்கு பிள்ளை செய்ய போகிறது என்னவென்றால் வளர்ச்சி நினைக்கின்றோம் எழுத்து பயிற்சியை செய்ய வேண்டும் என்று எழுத்து பயிற்சி அல்லை தசைநார் பயிற்சியை நாம கொடுக்கும் போது பிள்ளைக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கும் போதும் பிள்ளை தானாக எழுதுவதற்கும் மற்ற சேற்பாடுகள் செய்வதற்கும் உதவியாக அமைகிறது எனவே என்று முன்பள்ளி கற்று சேர்ப்பாடுகள் மூலமாகத்தான் என்னுடைய பேரனை இப்படியாக ஞாபக சக்தி வளர்க்கி வளர்த்திருக்கின்றோம் இன்ஷால்லா எதிர்காலத்தில் இன்னும் இவர் இதை போன்று இப்போது நாற்பது நாடுகளின் நாற்பது நாடுகளை ஐடென்டிஃபை பண்ணுகிறார் உலக நாடுகள் அனைத்தையும் விரைவில் இவர் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய சக்தி இவரிடம் இருக்கிறது அதையும் செய்வோம் எதிர்வரும் காலங்களில் இதை விட வேறு வேறு ஆற்றலை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது இதை நாங்கள் இப்படியான விளையாட்டு மூலமான செயற்பாடுகள் மூலமாக நாங்கள் செய்வோம் இதை நாங்கள் ஏன் இங்கு கூறுகிறோம் என்றால் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் இதை போன்று செய்ய வைக்க முடியும் என்பதை கூறுவதற்காகத்தான் என்னுடைய பேரனை போன்று இரண்டு மாதத்தில் மூன்று மாதத்தில் பெற்றோர் போன்று நீங்கள் நீங்கள் முயற்சித்தால் இதை செய்ய முடியும் என்பது என்னுடைய முன்பள்ளி ஆசிரியர் அனுபவத்தின் ரீதியாகவும் என் பேரனை வைத்தும் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன் நன்றி ஐஸ்கிரீம் நூடுல்ஸ் சூப் French fries? French fries. Sausages? Rice. Rice. Cake. Popcorn. Pizza. Burger. Coconut. Coconut. Pineapple. Pineapple. Banana. Starfruit. मंगू स्ो मैंगो அலைக்கும் உலகத்துல ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் எத்தனையோ பேர் பல சாதனைகளை செய்றாங்க சாதனை செய்ய முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க அப்படியான சாதனையாளர்கள் நமது தேசத்திலேயும் இருக்காங்களான்டா நிச்சயமாக இருக்காங்க அப்படியான சாதனைகளை செய்ய முயற்சி செய்யக்கூடிய பெரியவர்களைப் போல இளம் சிறார்களும் அந்த முயற்சியில இருக்கிறாங்க அந்த அடிப்படையில நாங்க இலங்கை தேசத்தின் கிழக்கு மாகாணத்தின் காத்தாங்குடியில அப்படி ஒரு சிறுவன் செய்த முயற்சியில வெற்றி பெற்றதை நாங்க பார்த்தோம் அவர்தான் அயாஸ் ரெண்டு வயதும் மூணு மாதம் நிரம்பிய ஒரு குழந்தை அவருடைய முயற்சியை பார்க்கிற நேரம் அவர் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுடைய கொடி மிருகங்கள் நிறுவனங்களுடைய லோகோக்களை அடையாளம் கண்டு மிக குறுகிய நேரத்துல மிக குறுகிய நேரத்துல அதை அடையாளம் கண்டு அவரு அதை வழங்குற ஒரு முயற்சியை செஞ்சு அதுல வெற்றி பெற்றத நாங்க பார்த்தோம் இவர் யாருன்னா என்னுடைய அருமை நண்பர் டாக்டர் நபீலுடைய மகன் என்பதை அறியும் போது இன்னும் பெருமையாக இருக்கிறது எனவே இந்த குழந்தைக்கு இந்த மகனுக்கு நாங்கள் ஊர் சார்பாகவும் நாடு சார்பாகவும் வாழ்த்து தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் அந்த வாழ்த்துக்களை அவருக்கு நாங்கள் தெரிவிப்பதோட இப்படி முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த முயற்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருந்து நாட்டின் திறமைசாலிகளை வளர்த்தெடுத்து தேசத்தின் தூண்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த காணொலியுடன் அவங்களை கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி